கண்டிப்பாக இருக்கும். இந்த உப்பு, புளிப்பு, கா காரம்லாம் இருக்கும் பொழுது நம்மளுடைய உணர்ச்சிகள் தூண்டப்படும். தூண்டப்பட்டு நாம் உணர்ச்சிகளின் எல்லைகளுக்கு சென்று தவறு இழைக்க நேரிடும். நம்ம வந்து சாதாரணமாக எதையுமே யோசிக்க மாட்டோம். இதுதான் நான் நான் செய்யறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்ச்சிகள்லாம் வந்து வரும். அதனால் வந்து அந்த மாதிரியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யானை யானையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விலங்கு. அந்த விலங்கு வந்து சாதாரணமாக புல்லையும் தாவரத்தையும் தான் சாப்பிடும் இல்லையா? அதற்கு வந்து குடல் அமைப்பு அந்த மாதிரி இயற்கை கொடுத்துருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு புலியை எடுத்துப்போம். புலியினுடைய பற்களின் அமைப்பு, நகங்களின் அமைப்பு, அதனுடைய குடல்களின் அமைப்பு, ஒரு விலங்கை உண்டால் கூட ஜீரணமாகக்கூடிய சக்தியை, வல்லமையை இயற்கை கொடுத்திருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி மனிதனுக்கு.